இன்றைக்கி H R P kitchen and tips சேனலில் ஸ்டான்ஸா வந்து ஃபைவ் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து எதுக்காக பாடுறேன்னா, காரிய சித்திக்காக வந்து பாட போகிற காந்தார பஞ்சமம் அது. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு நல்லது வந்து நடக்க போகுது. நல்ல அது வந்து ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி கோமல்ன்ற கிராமத்துக்கு போகிறோம். அங்கே வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்க போகுது. அது நல்லபடியாக சித்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி, அந்த மங்களகரமான இது வந்து நல்லபடியாக சித்தி ஆகணும்னு சொல்லி இறைவனை நம்ம வந்து இன்றைக்கி பிரார்த்தனை பண்ண போகிறோம். இது வந்து காரிய சித்திக்காக வந்து நம்ம வந்து பாடுற வந்து ஸ்டான்ஸ் அது. எல்லா விஷயத்துக்காகவும் காந்தார பஞ்சமம் வந்து பாடலாம். எஸ்பெஷலி வந்து இது நம்ம பாடும் பொழுது நமக்கு வந்து இறைவன் வந்து நல்லருள் புரிவார். ஸோ வாங்க வந்து ஸ்டான்ஸாக்குள்ளே போயிடலாம். வீழினும் கழிவு உரினும் செய்கழல் அடியலால் சிந்தை செய்ய கொய்யணி நறுமலர் குலாய சென்னி மையணி மிளறு உடை மறையவனே. இந்த பாடலுடைய விளக்கம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கையில இருந்த எல்லா பொருள் பொருள் எல்லாத்தையும் இழந்த போதிலும் எல்லாரும் வந்து என்னை நம்மளை வந்து துச்சமா பார்த்து ஒதுக்கி வச்ச காலம் வரும் பொழுதும் என்னுடைய உன்னுடைய ஞாம நாமத்தை தவிர என் மனசுல வந்து வேற ஒன்றுத்தையும் நான் வந்து நிறுத்த மாட்டேன். இறைவனாகிய நீயே என்னுடைய இருதயத்துல குடிக்கொண்டிருக்கிற, அதனால வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உன்னை வழிபடுறதை நிற்க மாட்டேன் அப்படின்றத சொல்றாரு. அது மட்டும் இல்ல, ஆஹ் நஞ்சு உண்டதுனால கரும் நீலகண்டரா, நீலகண்டனா அந்த விஷம் வந்து ஏந்திய பெருமானே, வேதத்துக்கெல்லாம் வேத பொருளாய் விளங்குபவனே, இதுதான் வந்து நீ என்னை வந்து ஆட்கொள்றதா? இதுவோ எம்மை ஆளுமாறு ஈவதொன்றும் எமக்கு இல்லையே, அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரணே. இப்படிப்பட்ட என்னைய இவ்வளோ உனக்கு வந்து பக்தி செலுத்துறேன், நீயே கதின்னு இருக்கிற எனக்கு இந்த ஒரு சிறு உதவியை நீ செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லி இறைவனை வந்து இறைஞ்சி வந்து கேட்கிறாரு திருஞான சம்பந்தர். இதை வந்து நம்ம இந்த மாதிரி வந்து அந்த பாடல்களை பாடி நம்ம வந்து செய்யும் பொழுது கடவுளுடைய அருள் வந்து சீக்கிரமே நம்மளை வந்து சேரும். காரிய சித்திக்காக இந்த காந்தார பஞ்சமமும் பாடலாம். நிறைய பேர் வந்து ருத்ராட்சம் போட்டிருக்கீங்க, எப்படி நீங்கள் இல்லற வாழ்க்கையில ஈடுபடுறீங்க அப்படின்லாம் வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ எல்லா சிவன் கோயிலுக்கும் போறீங்க, எந்த இடத்துல வந்து சிவன் வந்து குடும்பம் இல்லாம இருக்கிறார்? நான் வந்து தப்பா மீன் பண்ணி சொல்லலை. ஆஹ் என்ன வந்து பார்த்தீங்க, குடும்பத்தோடு ஒத்து வாழ்றதுதான் வாழ்க்கைன்றதுனால தான் வந்து கடவுள் நம்மளை வந்து இந்த உலகத்துக்கு படைச்சு நமக்குன்னு ஒரு குடும்பம் குழந்தைகள்ன்றத கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதனால வந்து இறைவனை மதிக்கக்கூடாது, இறைவனை வந்து துதி பாடக்கூடாது, இறைவனுக்கு பிடிச்ச ருத்ராட்சங்கள் வந்து அணியக்கூடாது அப்படின்னு தவிர்க்கிறதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து சுத்த இதுதான் நான் சொல்லுவேன். சில பேருக்கு அது ஒத்துக்காம இருக்கலாம், மேபி அதோட ஹீட்டு, மேபி வேற ஏதாவது அதர் ரீசனுக்காக அது ஒத்துக்காம இருக்கலாம். ஆனால் சில பேருக்கு வந்து கடவுள் வந்து அந்த அருளையும் அந்த பாக்கியத்தையும் கொடுத்துருப்பாரு போடுறதுக்கு. ஸோ அதை வந்து புரளி பேசுறது, கேவலமாக பார்க்குறது, இவங்க ருத்ராட்சம் போட்டிருக்காங்க, இவங்க பட்டை போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறது நிறைய பேரை வந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஏன் அந்த மாதிரி செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் நான் வந்து என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்னா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கடவுள் வந்து நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் நல்ல யாரையும் துன்புறுத்தாத ஒரு விஷயத்தையும் வந்து அருளணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்கிறேன்னு சொன்ன சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு நல்ல விஷயமும் சீக்கிரமே முடியணும், நல்லபடியாகவும் நடக்கணும், எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழணும்னு நான் இறைவனை பாடிக்கிட்டு நான் வந்து இந்த வீடியோவை இன்னைக்கு முடிக்கிறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.